இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது கோர்ட்டில் இருந்து வந்து கோபிக்கு அழைப்பாணை வந்திருக்கிறது. இதனால் வந்து ஈஸ்வரி பாக்கியாவை வந்து திட்டி தீர்க்கிறார். அங்கு எழில் இருந்ததனால் அம்மா வந்து ரெஸ்டாரண்ட் பிரச்சனையில் கண்ணீர் விட்டது, யார் யார் என்ன செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனாலும் ஈஸ்வரி நீ உனது அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவா என்று புலம்புகிறார். இதன் போது கோபி யாரும் வந்து சண்டை போட வேணாம், நான் செய்ததற்கான தண்டனையை நான் தான் அனுபவிக்கிறேன், பாக்கியா மீது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதன் பிறகு இனியாவும் நீ ரொம்ப ஓவரா பண்ணுகிறா என்று பாக்கியாவுக்கு வந்து திட்டிவிட்டு செல்கிறார். இதைத் தொடர்ந்து ரூமுக்குள்ள சென்ற கோபி, நான் ஜெயிலுக்கு போய்விட்டால் என்ன செய்வது, மயூவின் படிப்பு இனியாவின் கல்யாணம் என ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்க ராதிகா அப்படியெல்லாம் வந்து நடக்காது, உங்களுக்காக தமிழ்நாட்டில் நம்பர் 1 வக்கீல வந்து நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். கோபி மேலும் வந்து பாக்கியாவை பற்றி வந்து நல்ல விதமாக பேசி கொண்டிருக்க, பாக்கியாவை பற்றி நீங்கள் ஏற்கனவே புரிந்து கொண்டிருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்காது தானே என்று ராதிகா வந்து கேட்க, இதற்கு என்ன பதில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று புலம்பி புலம்புகிறார். அடுத்த நாள் வந்து ஈஸ்வரி கோபிக்கு எதுவுமே ஆகக்கூடாது என்று சாமி கும்பிடுகிறார். அதே நேரத்தில் வந்து பாக்கியா சமையல் கட்டில் வந்து நிற்க அதற்கு பேசுகிறார். மேலும் கோபியும் ராதிகாவும் கீழே வர ராதிகா கூட போக வேண்டாம், ராதிகா பாக்கியாவுக்கு வந்து நண்பி, அதனால் உன்னை வந்து ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணி ஜெயிலில் அடைத்து விடுவார்கள் என்று கண்டபடி வந்து பேசுகிறார். மேலும் கோபிக்கு எதுவும் நடந்தால் நான் உயிருடனே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோபி வந்து திருந்தி விட்டான் தானே, அவனை வந்து துரத்தி துரத்தி அடிக்க வேண்டுமா, உண்ட ஆணவம் உன்னை வந்து சும்மா விடாது என்று பாக்கியாவுக்கு வந்து சாபம் விடுகிறார். இறுதியில பாக்கியாவும் கோபியும் நீதிமன்றத்தின் முன்பு வந்து ஆஜராகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.